வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மீன் முடங்காது பூ கொண்டது பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாவா தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்புகழோட 378வது பாடல். பரியகை பாசம் விட்டெறியுமக் காலனுள் பயனுயிர் போய் அகப்பட மோக படியில் உற்றாரெனப் பலர்கள் பற்றா அடற்படர் எரி கூடுவிட்டு அலை நீரிற் பிரியும் இப் பாதகப் பிறவியுற்றே மிக பிணிகளுக்கே இளைத்து உழல் நாயேன் பிழை பொறுத் தாயெனப் பழுதறுத்து ஆளெனப் பிரியமுற்று ஓதிடப் பெறுவேனோ. கரியமெய் கோலமுற்ற அரியின் நற்றாமரைக்கு அமைவ பற்றாசை அக் கழலோர் முன் கலைவகுத்து ஓதி வெற்பது தொலைத்தோன் இயற் கடவுள்செக் சேவல்களைக் கொடியோனென்று அரியநற் பாடலைத் தெரியும் உற்றோர் கிளைக்கு அருணையிற் கோபுரத்து உறைவோனே அடவியிற் றோகைபோற் றடமுலைக்கு ஆசையுற்று அயரும் அச் சேவகப் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்க பொருள் பார்ப்போமா? அதாவது பரியகை பாசம் விட்டெறியும் அக காலனுள் பருத்ததான கைக்கயிறாகிய பாசக்கயிறை விட்டு வீசும் அந்த யமனிடத்தே பயனுயிர் போய் அகப்பட மோக, இந்த பயனுள்ள உயிர் போய் அகப்பட்டு கொள்ள ஆசை வைத்து படியில் உற்றாரென பலர்கள் பற்றா, பூமியில் சுற்றத்தார் எனப்படும் பலரும் என் உடலை பற்றி கொண்டு அடற்படர் எரி கூடுவிட்டு பலமாக படர்ந்து எரியும் நெருப்பில் இந்த உடலை கிடத்திவிட்டு அலை நீரிற் பிரியும் இப்பாதக பிறவியுற்றே. அதாவது தாங்கள் அலை வீசும் நீரில் குளித்துவிட்டு பிரிந்து போகும் பாவத்துக்கு இடம் தருகின்ற இந்த பிறவியை அடைந்ததே மிக பிணிகளுக்கே இளைத்து உழல் நாயேன், மிகுந்த நோய்களால் இளைத்து திரிகின்ற நாயேன், இளைத்து திரிகின்ற ரொம்ப கீழான நான் எனது பிழை பொறுத்து தாயென பழுதறுத்து ஆளென குற்றங்களை பொறுத்தவனே என்றும் என் பிழைகளை களைத்து ஆண்டருள்வாய் என்றும் பிரியமுற்று ஓதிட பெறுவேனோ. அன்பு கொண்டு நான் உன்னை ஓதி புகழும் பாக்கியத்தை பெறுவேனோ. கரிய மெய் கோலமுற்ற அரியின் கரிய உடலின் நிறம் கொண்ட திருமாலின் நற்றாமரைக்கு அமைவ பற்றாசை அக் கழலோர் முன், நல்ல தாமரை ஒத்த கண்ணையே மலராக கொள்வதற்கு ஆசை கொண்ட அந்த திருவடியை உடையவராம் சிவபெருமானின் முன்.
கலைவகுத்து ஓதி கலைகளின் சாரமாம் பிரணவப் பொருளை எடுத்து உபதேசித்தவனே. உபதேசித்தவன் வெற்பது தொலைத்தோன் கிரௌஞ்ச மலையைத் தொலைச் செய்தவன் இயற்கடவுள் செற்சேவல்கைக் கொடியோனென்று தகுதி வாய்ந்த கடவுள் சிவந்த சேவற்கொடியைக் கையிலே கொண்டவன் என்றெல்லாம் அரியநற் பாடலைத் தெரியும் உற்றோர் கிளைக்கு அருமையான நல்ல பாடல்களை தெரிந்து கூறும் அடியார்களின் கூட்டத்துக்காக அருணையிற் கோபுரத்து உறைவோனே. திருவண்ணாமலையில் கோபுரத்தில் வீற்றிருப்பவனே. அடவியிற் றோகைப் பொற்றட முலைக்கு ஆசையுற்று காட்டில் வசித்த மயில் போன்ற வள்ளியை அதாவது அவங்கள மணந்தவரே. அயரும் அச்சேவக வள்ளியம்மையை மணந்த முருகப்பெருமானே போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உருவாய் உருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலையில்லை. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமக. ருந்தே ருந்தே நமக. ஜம்பே ஜம்பே நமக. முகே முகே நமக. ஸ்தம்பே ஸ்தம்பே நமக. சர்வதுஷ்ட பிரசன்னம் சர்வேஷாம் சர்வவாக்சித் சத்முக தேஜித்வாஸ்தம் பணங்குரு குரு சீக்கிரம் ஐம் க்ளௌம் ஐம் ட ட ட ட ஓம் அஸ்ராய ஜெயமா.